அதிமுக மீண்டும் இணைய வேண்டுமா? செங்கோட்டையனுக்கு சி வி சண்முகம் கொடுத்த பதிலடி. விழுப்புரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? கட்சிக்கு துரோகம் செய்த காரணத்தால் நீக்கப்பட்டவர்கள் அவர்கள். எந்த அதிமுக அவர்களுக்கு அடையாளம் தந்ததோ, பதவி கொடுத்ததோ, அழகு பார்த்ததோ, அப்படிப்பட்ட கட்சியின் தலைமை அலுவலகத்தை காலால் எட்டி உதைத்த துரோகிகள். இப்படிப்பட்ட நபர்களை தான் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கோம். அவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டுமா? அதை சொல்வதற்கு நீங்கள் யார்? எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று அதிரடியாக பேசினார். அதாவது ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்கள் என்று கூறி அவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என பேசியிருக்கிறார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது, கடந்த ஆண்டு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து பேசினர். இதனை எடப்பாடி பழனிசாமி மறுத்தாலும் சமீபத்தில் செங்கோட்டையனே உறுதி செய்திருக்கிறார். அதாவது Natham Viswanathan, S P Velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam, Sengottaiyan ஆகியோர் எடப்பாடியை சந்தித்து வெளியே சென்றவர்களை அரவணைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்று வலியுறுத்தினர். அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. இதனால் தொண்டர்கள் சோர்வடைந்து காணப்படுகின்றனர். ஆகையால் அதிமுகவை ஒன்றிணைக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்றனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக இருப்பதாக கூறினார். மீண்டும் ஒன்றிணைக்க வாய்ப்புகள் இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இவ்வாறு அதிமுக ஒன்றிணைவிற்கு குரல் கொடுத்த சி வி சண்முகம் தற்போது அதற்கு எதிராக பேச தொடங்கியிருக்கிறார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியின் பேச்சிற்கு கட்டுப்பட்டு தனது நிலைப்பாட்டை மாற்றி இருக்கலாம். இ பி எஸ் சாமர்த்தியத்தால் தன் வசம் கொண்டு வந்திருக்கலாம். இது ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் ஈரோட்டில் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை கூட்டி அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் குரல் கொடுத்திருந்தார். இதற்கான பதிலடியாகத்தான் சி வி சண்முகம் தற்போது பேசியிருக்கிறாரா, இல்லை ஓ பன்னீர்செல்வம் போன்று கட்சிக்கு வெளியில் இருந்து குரல் கொடுத்து வருபவர்களை சுட்டிக்காட்டுகிறாரா என்ற கேள்வி எழுகிறது. இது தொடர்பாக பேசிய மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள், எடப்பாடி பழனிசாமியின் கருத்து என்னவோ அதைத்தான் சி வி சண்முகம் வெளிப்படுத்துகிறார். இதில் செங்கோட்டையனுக்கும் செய்தி இருக்கிறது, அண்ணாமலைக்கும் செய்தி இருக்கிறது. சமீபத்தில் இதற்கான முயற்சிகளை எடுத்தது அண்ணாமலைதான். டிடிவி தினகரனை நேரில் சந்தித்தது, ஓ பன்னீர்செல்வம் அவர்களை விரைவில் பார்க்க போகிறேன் என்று சொன்னது, ஒருங்கிணைந்த அதிமுக இருப்பதுதான் நல்லது என குறிப்பிட்டது. இவை அனைத்திற்குமான பதிலடிதான் தற்போது கொடுக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ளேயே மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏனெனில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுவது வேறு மாதிரி இருக்கிறது, அண்ணாமலை கூறுவது வேறு மாதிரி உள்ளது. டிடிவி தினகரனை பொறுத்தவரை அவர் தனி கட்சி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் அவர் என்டிஏவில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திவிட்டார். ஆகையால் தற்போதைய நிலைதான் தொடரும் என்று தெரிகிறது. ஒரு வகையில் பார்த்தால் தவெக தலைவர் விஜய்க்கு சாதகமாக கூட அமையலாம் என்று தெரிவித்தார். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.